வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. பீரியட்ஸ் தள்ளி போயிருக்கிறது. வேண்டாம் ராஜி, இப்போது வேண்டாம், கலைத்து விடுவோம். இல்லைங்க, எனக்கு வேண்டுமென்றே தோன்றுகிறது. முட்டாள்தனமா பேசாத ராஜி, நாம தானே யோசித்து முடிவு செய்தோம். நம்ம சம்பளத்துக்கு ஒரு குழந்தை தான் சமாளிக்க முடியும் என்று. என்ன கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்திருக்கணும். இல்ல இன்னும் ஒன்று யோசி ராஜி, போன குழந்தைய பார்த்து கொள்ள உங்க அம்மா கூட இருந்தாங்க. ஆனா இப்போது தனியாக உன்னால வேலை, வீடு, பெரியவன், நான், அப்பா இப்படி எல்லோரையும் சமாளிக்க முடியுமா சொல்லு? இல்லைங்க, ஒருவேளை இது பெண்ணாக இருந்தால், என் அம்மாவே மறுபடியும் வந்து பிறந்தால், அம்மா போய் இன்னும் ஒரு வருஷம் கூட முடியலையே. வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. ராஜி, நானும் பிளான் செட் பத்தி கேள்விப்பட்டிருக்கேன். நம்ம சுகுணா இல்லை, அவ போய் கேட்டாலாம், எல்லாம் ரொம்ப கரெக்டா வந்துடுதான். அவளுக்கு நடந்ததெல்லாம் ஏதோ கூட நின்று பார்த்த மாதிரி அப்படியே சொல்றாளாம். எனக்கு ஒன்று தோணுது, இந்த மாதிரி சொல்றவங்க நடந்ததை அப்படியே சொல்றாங்களாம். ஆனா நடக்க போறது என்னன்னு வரும்போது சொதப்பல். பார்க்கலாம். சுகுணா மாமியார் சீக்கிரம் போய் சேர்ந்துடுவாங்கன்னு வந்ததாம். அவ பயங்கர சந்தோஷத்துல இருக்கிறா. நாமும் போய் பார்க்கலாமா மாலா? நாளைக்கு ஆபீஸ் மட்டும் ஓகேவா? ராஜி, உனக்கென்ன ரெண்டே பிள்ளைகள், என்ன மாதிரியா மூணு பெண்கள்? பிளான் செட் போய் பார்ப்பா நானே, உன் வாழ்க்கை அமோகம்தான். இல்ல, பிளான் செட்ல செத்து போனவங்களுடன் பேச முடியும்னு சொல்றாங்க. ஆமா சொல்றாங்க தான், ஆனா தெரியவில்லை முடியுமா என்று. வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னு. குருஜி, நானும் ஒரு வருஷமா வர்றேன். இதை விட அம்மாவோட பேசவே முடியலையே. என்ன பண்றதுமா, நம்ம பிளான் செட் வழியா கூப்பிடும்போது அந்த ஸ்பிரிட் வரணுமே. உன் ராசி யார் யாரோ வராங்க, உங்க அம்மா மட்டும் வரவே இல்லை. பிளான் செட் சுற்றி சுற்றி ஓடியது. பின்னர் நிலையானது. யாரு, ராஜியோட அம்மா ஜானகியா? இல்லை. சரி, அவங்களோட பேச முடியுமா? காயின் இப்போது தறிகெட்டு ஓடியது. கொஞ்ச நேரத்துக்கு பின்பு முடியாது. வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து. ராஜி, நான் தான் கோபால் பேசுறேன். அண்ணா, என்ன செட்டில் ஆகிட்டீங்களா? புது ஊர் எப்படி இருக்கிறது? குளிர் ஒத்துக்கொள்கிறதா? இல்லை, எல்லாம் நன்றா இருக்குமா? நான் ஃபோன் பண்ணது ஒரு முக்கியமான விஷயத்திற்காக. நம்ம அம்மா சிரார்த்தம் அடுத்த வாரம் வருகிறது. இங்க சாஸ்திரிகள் கிடையவே கிடையாது. கிராணியம்மா கூட பண்ண முடியாது போல இருக்கு. நீ ஒன்று பண்ணு, மத்திய கைலாஸ் கோவில்ல போய் பணம் கட்டிவிடு. அவர்கள் திதி கொடுக்க ஏற்பாடு பண்ணுவார்கள். அண்ணா, நான் வேண்டுமானாலும் இங்கே பண்ணட்டுமா? அசடு, பெண் அம்மாவுக்கு திதி கொடுக்க முடியாது. அப்பா சிரார்த்தம் கூட வர்றதே, அதற்கும் சேர்த்து பணம் கட்டிவிடு, நான் உனக்கு அனுப்பி விடுகிறேன். வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு. ராஜி, நான் பார்த்து கொண்டேதான் வருகிறேன். போன வருஷமும் சரி, இந்த வருஷமும் சரி. அம்மா திதி அன்று மொட்டை மாடியில் போய் என்ன பண்ணுகிறாய்? போன வருஷம் சனிக்கிழமை, இந்த வருஷம் உனக்கு ஆபீஸ் இருக்கு, ஏகப்பட்ட வேலை. நீ மாடியிலேயே இருந்தா எப்படி?
இல்ல, நாம் திதிக்கு பிண்டம் வைக்கும் போது அதை காக்கா ரூபத்துல மூதாதையர்கள் வந்து சாப்பிடுவார்கள் என்று சொல்வார்களே, அதுதான் அம்மா திதிக்கு சாப்பாடு வைக்க போறேன். அம்மா காக்கா ரூபத்துல வர சான்ஸ் இருக்குல்ல. வருஷம் இரண்டாயிரத்தி ஒன்னு. அம்மா, ஸ்கூல் மேகசினுக்கு பேரண்ட்ஸ் எழுதலாமா? நீயோ அப்பாவோ எழுதிடலாம். போடா, வீடு ஆபீஸ் உங்க ரெண்டு பேர் ஸ்கூல்னு அம்மாவிற்கு எப்போதுமே ஓட்டம்தான். எனக்கும் பேனாவை கையில் எடுத்தால் ஆபீஸ் நினைவில் தூக்கமாய் வருகிறது. இல்ல, நான் எழுதி தரேன்டா. போடு போ, நம்ம வீட்டில் ஒரு எழுத்தாளியா? பேஷ் பேஷ், ரொம்ப நன்னா இருக்கு. என்னடா ஆச்சு நான் எழுதின ஆர்டிக்கல்? போமா, எல்லோரும் கேலி பண்றாங்க. உங்க அம்மா என்ன இன்னும் தன்னோட அம்மா புராணம் படிக்கிறாங்கன்னு. இந்த சென்டிமெண்ட் எல்லாம் இப்ப ரொம்ப பழசு. எல்லோரும் வேற ஏதாவது புதுசா திங்க் பண்ணி எழுத சொல்லு. லேட்டஸ்டா இ புக் ஸ்கூல் ப்ராப்ளம் மாதிரி எழுதணுமா? உன்னோட ஆர்டிக்கல் ரிஜெக்டட். வருஷம் இரண்டாயிரத்தி பத்து. அம்மா, எனக்கு பயமா இருக்கு. ஏதோ ஹை டெஃபினேஷன் ஸ்கேனா அதை பண்ணணும்னு சொல்றார் டாக்டர். பயப்படாத தீபா, குழந்தை கொஞ்சம் பெருசாதான் இருக்கும். ஏற்கனவே ட்வின்ஸ்னு சொல்லி ஸ்கேன் செய்தார்கள். பயப்படாதே, ஒன்றும் ஆகாது. நீங்க கொஞ்சம் கூட வர முடியுமா? எனக்கும் தெம்பாக இருக்கும். தீபா, குழந்தையை பாரு, எப்படி கை ஆட்டுகிறது. ரொம்ப சுட்டியா இருக்கும் போல. இது ஹார்ட் பீட் கேட்கிறதா? டாக்டர், அவ ரொம்ப பயத்துல இருக்காள். நீங்க யாரு? அம்மாவா? மாமியாரா? மாமியார். கவலையே பட வேண்டாம், குழந்தை நார்மலா இருக்கு. சீக்கிரம் பாட்டியோட விளையாட வந்து விடுவாள். பொண்ணா? ஏன் பொண்ணு வேண்டாமா? இவ்வளோ ஷாக் காண்பிருக்கிறீர்கள்? இல்லை டாக்டர், என் அம்மாவே எனக்கு பேத்தியா வருவார் என்ற சந்தோஷம்தான். வருஷம் இரண்டாயிரத்தி பதினொன்னு. அம்மா, வீடு முழுக்க புகையா இருக்கு. நமக்கே மூச்சு முட்டுகிறது. குழந்தைங்களுக்கு எப்படி இருக்கும்? நிறுத்த சொல்லுமா? ஆனந்த், வைதிக காரியம், எதுவும் சொல்லாதீங்க. நெல்லுல பேர் எழுதணுமே, யோசிச்சிங்களா? ஆனந்த், எனக்கு ஒரு பேர் தோன்றுகிறது, சொல்லட்டுமா? சொல்லுமா. ஜானகி. ஐய, என்னம்மா இவ்வளவு பழைய பேரா? தீபா, அது என் பாட்டியோட பேரு. சரிம்மா, ஜானகி வேண்டாம், ஜானவின்னு எழுதட்டுமா? ஜானகின்னு பாட்டி பேர் சொல்லி கூப்பிடுவதும் கஷ்டம். வருஷம் இரண்டாயிரத்தி பதினொன்னு பதினஞ்சு. என்ன ராஜி, இந்த வருஷம் ரிட்டையர்மெண்ட் என்ன பண்றதா இருக்க? ஆனா உனக்கு என்ன, பேத்தியை பார்த்து கொள்ளவே நேரம் இருக்காது. இல்லை, அவ என்கிட்டயே வர்றதில்ல, அந்த பாட்டி வீட்லேயே தான் இருக்கா. அதனால ஸ்கூல் முடிஞ்சு அங்கே சென்று விடுவாள். வார கடைசியில ஹோம்ஒர்க், படிப்பு, பாட்டு, டான்ஸ்னு என் கூட இருக்க எங்க நேரம் இருக்கு? ராஜி, உன் பேத்தி அப்படியே அவள் அம்மா மாதிரி தான். பேச்சு, நடை, அப்பா தீபாவுடைய சின்ன ஜெராக்ஸ் தான். வருஷம் இரண்டாயிரத்தி பதினாறு. ராஜி, உனக்கு முடிவு நெருங்குகிறது. எல்லோருக்கும் கேட்பது போல உனக்கும் கேட்கிறேன். அடுத்த பிறப்பு வேண்டுமா வேண்டாமா? கடவுளே, எனக்கு அடுத்த பிறப்பு வேண்டும். இந்த வீட்டில் என் பேத்தியை பார்த்து கொண்டே இருக்கும்படியான ஒரு பிறப்பு வேண்டும். ஏனம்மா, என்னுடன் மேலோகம் வந்தால் உன் அம்மாவை பார்க்கலாம். இல்ல சுவாமி, எனக்கு என் பேத்தியின் கல்யாணம் பார்க்க வேண்டும். அவள் குழந்தையை பார்க்க வேண்டும். எனக்கு மறுபிறப்பு வேண்டும் இறைவா. அம்மா நினைவுகள் பேத்தியின் நினைவுகளில் லேசாக அழிந்துதான் போயிருந்தது.